தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்பவே நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்கள் கேள்விக்கான பதில் தரக்கூடிய நிகழ்ச்சி. ஸோ இந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ரெண்டு பேர் கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கான விடையை தான் இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து விடையா பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கும் டெய்லரிங்ல முக்கியமா லேடிஸ் டெய்லரிங்ல சந்தேகங்கள் எதுவும் இருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கேள்விக்கான விடை கண்டிப்பாக வரும். அல்லது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்னு ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி நம்பருக்கு உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மெசேஜ் அல்லது வந்து பாத்தீங்கன்னா குறுஞ்செய்தி மூலியமா என்கிட்ட கேளுங்க, போன் பண்ணாதீங்க. சோ அப்படி கேட்கக்கூடிய கேள்விக்கான பதில் இதே போல வீடியோவாக வரும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStichTamil, நான் உங்கள் நண்பன் எம் எஸ் ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். Welcome back to உங்கள் கேள்விக்கான பதில். ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோல ரெண்டு கேள்விக்கான விடை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆஹ் இந்த கேள்வியில முதல் கேள்வி யாரு கேட்டிருக்காங்கன்னா, கேரள மாநிலம் கொல்லம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு சகோதரி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்களோட பிளவுஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா டாட் அளவு கேட்டிருக்காங்க. அதாவது அவங்களோட மார்பு சுற்றளவு நாற்பத்தி ஒண்ணு, இடுப்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு, பிளவுஸோட உயரம் பதினஞ்சு, பிளவுஸோட முன் உயரம் பதினாலு. ஸோ இந்த அளவுக்கு நம்ம டாட் அளவு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த அளவு வைக்கும் போது நீங்க டாட்டுக்கு சென்டர் டாட்டுக்கு மார்ஜின், நம்ம எப்பவுமே டாட் வைக்கும் போது சென்டர் டாட் முதல்ல மார்ஜின் வைப்போம் இல்லையா? ஸோ சென்டர் டாட்டுக்கு உண்டான மார்ஜின் நாலு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இடுப்பு சுற்றளவு அண்ட் மார்பு சுற்றளவு இது எல்லாமே அளவுகள் மட்டும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு உள்ள பிடிமானத்துக்கு இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான விஷயம். ஓகேங்க, இது நல்லா கவனமா புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து என்னன்னா மார்பு சுற்றளவு நாற்பத்தி ஒண்ணு, இடுப்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு. சோ நாற்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு கழிச்சா வரக்கூடியது என்ன? அஞ்சு இன்ச். ஸோ இந்த அஞ்சு இன்ச்சியை தான் நீங்க வந்து நாலா டிவைட் பண்ணி நீங்க டாட் பிடிக்க போறீங்க. ஸோ அஞ்சு இன்ச்சு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுல ஒரு பாகம் இரண்டரை இன்ச், நாலுல ஒரு பாகம் ஒன்னே கால் இன்ச். ஸோ உங்களுக்கு டாட்டோட சென்டர் டாட்டோட அளவு நாலு இன்ச்சு, டாட் பிடிக்கக்கூடிய அளவு ஒன்னே கால் பிளஸ் ஒன்னே கால். இது வந்து பாத்தீங்கன்னா டாட் பிடிமானத்துக்கு உண்டான அளவு. டாட்டோட உயரம் நீங்க மூணே கால் இன்ச் நீங்க வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த ஒரு அளவு நீங்க கேட்ட கேள்விக்கு உங்களுடைய பிளவுஸுக்கு ரொம்பவே பொருத்தமா இருக்கும். ஸோ இந்த அளவை ட்ரை பண்ணிட்டு நீங்க மறக்காம வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல நீங்க வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க.
ஓகேங்களா? சோ இன்னைக்கு நம்ம முதல் கேள்விக்கான விடையை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ஸ்ல ஒரு சகோதரர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதற்குண்டான பதில தான் நான் இப்போ வந்து சொல்றேன். அந்த சகோதரனா சகோதரியா தெரியல, இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ப்ரோ அதாவது சினிமாவில் நடிக்கிறவங்க, சீரியல்ல நடிக்கிறவங்க, ஸோ இவங்க மட்டும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா பழைய படத்துல வரக்கூடிய நடிகை அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து ரொம்பவே கச்சிதமா கன கச்சிதமா அப்படி போட்டு வராங்களே, எந்த இடத்துல கூட லூஸே இல்லாம பிளவுஸ் அப்படி போட்டு வராங்களே, அவங்கள மட்டும் எப்படி பிளவுஸ் வந்து கரெக்டா அமையுது, எங்களுக்கு மட்டும் ஏன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க, கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் ப்ரோ. இந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நான் பிளவுஸ் தைக்க ஆரம்பிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த கேள்விகள் இருந்தது. இது என்னன்னா ஒரு உண்மையா நடந்த ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் சொல்றேன். என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க, நான் ஃபாரின்ல ஒர்க் பண்ணும்போது என் கூட ஒருத்தர் எனக்கு வேலை செஞ்சாங்க, என் கூட வேலை செஞ்சாங்க. ஆக்சுவலா அவங்க வந்து பாத்தீங்கன்னா சினி ஃபீல்டுல வேலை செஞ்சாங்க. ஓகேங்களா? சினி ஃபீல்டை பத்தி வந்து நீங்க கேட்டனால அந்த சினி ஃபீல்டுல உள்ள விஷயத்த சொல்றேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டான்ஸோ ஒரு இல்ல ஒரு ஷார்ட் எடுக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிளவுஸ் போட்டுக்கிட்டு, பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா லூஸா இருந்தா பிளவுஸ் போட்டுட்டு அப்புறமே வந்து ஹேண்ட் ஸ்டிச் பண்ணுவாங்களாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? பிளவுஸ் போட்டுட்டு அதற்கப்புறமா அவங்களோட ஃபிட்டிங் ஏற்ற மாதிரி ஹேண்ட் ஸ்டிச் பண்ணுவோம், இப்படிதான் நாங்க வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் உண்மையிலேயே அதை தான் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து என்னோட வந்து வேலை செஞ்சாரு. சோ இதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதாவது சினிமாவில வந்து போட்டுட்டு வர்றாங்க, ரொம்ப கச்சிதமா போட்டு வராங்க அப்படின்னா இதுதான் வந்து முழு முதற் காரணமா இருக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் போட்டுட்டு கண்டிப்பா ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் கண்டிப்பா வந்து பண்ணுவாங்க, பண்ணியே ஆகணும். யாராக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் ஆல்ட்ரேஷன் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? அது பெரிய விஷயமா வருதுன்னா கண்டிப்பா அந்த அளவுகள் வந்து தப்பா இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? சோ இதுதான் நீங்க வந்து மனசுல வச்சுக்கோங்க. சினிமால வரக்கூடியவங்க, இப்போ வரக்கூடிய ரீசெண்டா வரக்கூடிய சீரியல்ல கூட நீங்க பாருங்க, கண்டிப்பா வந்து இந்த இடத்துல லூசு, இந்த ஷோல்டர் லூஸ் இல்லாம இந்த கை லூஸ் இது எல்லாமே இருக்கும். நானே கூட சீரியல் பார்க்கும்போது அப்பா இவங்க எப்படி ஃபிட்டிங் எல்லாமே இப்படி லூஸா வந்து இப்படி போடுறாங்களே அப்படின்னு சொல்லி நானே பார்ப்பேன். ஓகேங்களா? நம்ம தொழில் சார்ந்த விஷயம் தான். கண்ணு வந்து நம்ம கண்ணு அதை தான் பார்ப்போம், இவங்க எப்படி ப்ளவுஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுதான் உண்மையான விஷயம். இதை தவிர்த்து வேற எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது என்னோட வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஓகேங்களா? சோ நீங்க கேட்ட கேள்விக்கானபடி உங்களுக்கு வந்து தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க யாராக இருந்தாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் கீழே மறக்காம உங்களுக்கு என்ன கேள்விக்கான விடை வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்னு ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி நம்பருக்கு உங்களுடைய கேள்விகளை வாய்ஸ் மெசேஜ் மற்றும் குறுஞ்செய்தியை அனுப்பி வைங்க. போன் பண்ணாதீங்க. உங்கள் கேள்விக்கான விடை விடையாக வரும் அல்லது வீடியோவாக வரும். இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.